சொந்தங்களுக்கு வணக்கங்கள். இப்போ நாம் போகி அன்னைக்கு மாலை நேர குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய ஒரு வழிபாடு மஞ்சள் விநாயகரோட தொடங்க போகிறோம். இந்த மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு குங்குமம் சாத்திட்டு இவரை பூஜை அறையில் வைக்க போகிறோம். இந்த மஞ்சள் விநாயகரை நீங்கள் மூன்றாவது நாள் இடுப்புக்கு மேலே தேய்ச்சி குளிச்சுக்கலாம். அதாவது இடுப்புக்கு மேலே உடம்பு முழுக்க கழுத்து, முகம் இப்படி தேய்ச்சி குளிச்சுக்கலாம். இப்போ இவரை பூஜை அறையில் வச்சிடலாம். இந்த மஞ்சள் தண்ணியை செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இப்போது விளக்குகள் ஏற்றியாச்சு. காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லட்சணமாக இருப்பாங்க. வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. மஞ்சள் விநாயகரை முதன்மையாக நான் வச்சுருக்கேன். நான் வந்து விளக்குகளுக்கு பூ வைக்கலையேன்னு நினைக்காதீங்க. நான் பூ வச்சுட்டேன்னா உங்களுக்கு அந்த விளக்கினுடைய அந்த அம்சம் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் அம்மனுடைய முகம்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக பூ வைக்காமல் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மற்றபடி நான் இன்றைக்கி சாமந்தி தான் எல்லாத்துக்குமே வச்சேன் நான். இப்போது மஞ்சள் விநாயகர் பார்த்தாச்சுங்களா? நெக்ஸ்ட்டு குலதெய்வத்தை மனசில் நினச்சி ஏற்றக்கூடிய ஒரு சின்ன அகல் விளக்கு. அதாவது அகல் விளக்கில் நாம் இழுப்ப எண்ணெய் பயன்படுத்தியோ, நெய் பயன்படுத்தியோ, இல்லை நல்லெண்ணெய் பயன்படுத்தியோ குலதெய்வத்தை நினச்சி விளக்கு ஏற்றும் போது குலதெய்வம் நமக்கு எப்போதுமே துணையாக இருப்பாங்க. இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெய். இதை நீங்கள் வீட்டில் எப்பொழுதுமே பயன்படுத்தலாம். நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன் இந்த எண்ணெயை. அதே மாதிரி அன்னபூரணிக்கு தினந்தோறும் அரிசி மாற்றணும் அப்படின்னாலும் மாற்றலாம், இல்லைனாலும் பூஜை அன்னைக்கு மட்டுமாவது மாற்றிக்கலாம். இதுதாங்க போகி அன்னைக்கு மாலை நேர வழிபாடு. வணக்கம்.